ஸ்ரீ குருப்யோ நமஹா. மலைகளுக்கெல்லாம் உயிருண்டு. கிரிவலம் வருதல் எத்தனையோ பிணிகளை தீர்க்கும். யாதவ குலத்தார் கோவர்தனகிரிக்கு பூஜை செய்திருக்கிறார்கள் என்று நாம் எல்லோருக்கும் தெரியும். திருவண்ணாமலை பழனி மலைகளை வலம் வந்தவர்களுக்கு எண்ணியது நடந்திருக்கிறது. அதுபோல இமயமலை சாரலில் சிவகிரி, சக்திகிரி என்னும் இரு மலைகளை பூஜித்து வந்திருக்கிறார் அகத்தியர். அகத்தியரின் இருப்பிடமோ பொதிகை மலை. இமயமலையில் நெடுங்காலம் தங்க முடியாது. அதனால் கிரிகள் இரண்டையும் பொதிகை மலைக்கு எடுத்து செல்வது என்று தீர்மானித்தார். கேதாரமலை வரை கொண்டு வந்தார். அங்கே இளைப்பாறினார். சூரபத்மனின் சிநேகிதன் இடும்பாசுரன் சூரபத்மனை போல இல்லாமல் முருகனின் அருள் வேண்டி கேதார மலையில் தவம் இருந்தான். அகத்திய முனிவரை கண்டதும் ஓடி வந்து வணங்கினான். இடும்பனை ஆசிர்வாதித்த அகத்தியர், யாரை நோக்கி தவம் இருக்கிறாய் என்று கேட்டார். சூரபத்மனை போல நானும் அழியாமல் இருக்க முருகனை வேண்டி தவம் இருக்கிறேன் என்றான். அகஸ்தியர், முருகனின் அருள் பெற சுலபமான வழி ஒன்று கூறுகிறேன். சிவகிரி, சக்திகிரி இரண்டும் முருகனின் பெற்றோர் அம்சம். இவற்றை பொதிகை மலை வரை தூக்கி வந்து உதவினால் நீ முருகனின் அருள் பெறலாம் என்றார். இடும்பன் மலைகளை தூக்க பலவிதங்களிலும் முயற்சித்தான். மலைகளை அசைக்க கூட முடியவில்லை. முடியவில்லையே என்றான். அகஸ்தியர் முருகனின் மூல மந்திரங்களை உபதேசித்தார். இடும்பன் மூல மந்திரங்களை பக்தியோடு ஜெபித்தான். அஷ்ட நாகங்கள் கயறுகளாக மாறின. பிரம்ம மந்திரம் ஜெபித்தவுடன் பிரம்மதண்டம் துலாதண்டமாக மாறியது. கயிறான நாகங்களை துலாதண்டத்தின் இரு முனைகளிலும் உரிகளாக கட்டச் சொன்னார். மலைகளை மந்திரங்கள் சொல்லிக்கொண்டே தூக்கி உரியில் வைத்தான் இடும்பன். திருவாவினன்குடி வரை வந்தாயிற்று. மூச்சிறைத்தது. இயற்கை உபாதைகளை தீர்த்து கொள்ள இரு மலைகளையும் கீழே இறக்கினான் இடும்பன். பின்தொடர்ந்த அகத்தியரும் திருவாவின்குடி முருகனை தரிசித்து திரும்பினார். இளைப்பாறிய இடும்பன் மலைகளை தூக்கி கொண்டு புறப்பட எத்தனித்தான். மலைகள் நகர்ந்தால்தானே மந்திரங்களும் செயலற்று போயின. எவ்வளவு பெரிய பலசாலியாயிருக்கின்றாய், இதை அசைக்க கூட உன்னால முடியவில்லையே என்ற குரல் கேட்டு இடும்பன் சுற்றும் முற்றும் பார்த்தான். மலை மேல் ஆடு மேய்க்கும் ஒரு சிறுவனின் கேலி அது என்று புரிந்து கொண்டான். ஆத்திரத்துடன் சிறுவன் மேல் பாய்ந்தான். சிறுவன் நகர மலை மேலிருந்து உருண்டான். கூடவே வந்திருந்த இடும்பனின் மனைவி ஓடி வந்தாள். ஆடு மேய்க்கும் துரட்டி கம்பு வேலாக சிறுவன் குமரனாக காட்சியளித்தான். முருகா, கடம்பா, கந்தா, குமரா, வேலவா, சுப்பிரமணியா, ஆறுமுகா, என் புருஷன் தவறை மன்னித்து அவரை காப்பாற்ற வேண்டும் என்று மாங்கல்ய பிச்சை அருள வேண்டும் என்று அவள் கண்ணீர் மல்க பிரார்த்தித்தாள் இடும்பனின் மனைவி.
முருகன் அருளினால் இடும்பன் எந்த சேதமும் இல்லாமல் எழுந்து வந்தான். இடும்பனும் அவன் மனைவியும் முருகனை அஷ்டாங்க நமஸ்காரம் செய்தனர். இடும்பா, இந்த மலை சிகரங்கள் இங்கேயே இருக்கட்டும். இதில் உள்ள மூலிகை செடிகள் மக்களின் உடல் பிணி தீர்க்கும். நீ இங்கு காவல் தெய்வமாக இருப்பாய். உன்னை போல் காவடி தூக்கி வருபவர்களின் குறைகள் சூரிய கிரணங்கள் பட்ட பனித்துளிகள் போலாகிவிடும். உன்னை வணங்கிய பிறகு என்னை வணங்கினாலே வந்தவர் கோரிக்கை நிறைவேறும் என்று வரமளித்து அகஸ்தியரையும் இடும்பன் தம்பதிகளையும் ஆசிர்வதித்து மறைந்தான். ஆடி கிருத்திகையில் காவடி தூக்கி வந்து முருகனை வழிபடும் வரலாறு புரிந்துவிட்டதல்லவா? ஆடி கிருத்திகை அன்று அம்பிகை பாலனை நாமும் நம்பிக்கையோடு பிரார்த்தித்து நன்மையெல்லாம் பெறுவோம். முடிந்தால் பழனிக்கும் இயலாதவர்கள் அருகிலுள்ள முருகன் கோவிலுக்கும் ஆடி கிருத்திகை அன்று சென்று முருகனை வழிபடுவது சுபங்களை கொடுக்கும். ஓம் சரவணபவ ஷண்முகா சரணம். கந்தா போற்றி, வேலவா போற்றி.